எந்த வயதிலே யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பேசுகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, துளாராசியில் பிறந்த சொக்க தங்கங்களே, நம்ம எல்லாம் jodhidamத்தில் ரொம்ப தெளிவாக பார்த்துட்டு வரோம். jodhidam அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டோம்னா நிச்சயமாக அந்த ஸ்கெட்ச் நமக்கு மாறாது. சரியாக ஒரு விஷயத்தை பின்பற்றணும்னா நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும். துளாராசி நிறைய துயரங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள், நிறைய துயரங்களுக்கு ஒரு விடையை தேடிக்கொண்டிருப்பவர்கள், அது குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், மன வாழ்க்கையாக இருக்கட்டும், தொழிலில் சூழ்நிலைகளாக இருக்கட்டும், படிப்பு விஷயங்களாக இருக்கட்டும், நாம் வைக்கிற ஒரு விசுவாசத்தையோ லவ்வையோ பாசத்தையோ இன்னொருத்தவங்க வைக்கலைங்கிற ஏக்கமும் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த துளாராசிக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்காங்க. விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள், சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம். ஆக 3 நட்சத்திரம் கொண்டு இருக்கிறாங்க இந்த துளாராசிக்காரர்கள். ஒவ்வொருத்தவங்களுக்காக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சித்திர நட்சத்திரம். ஏன்னா கன்னிராசியில் சித்திரை 1, 2 பாதம். துளாராசியை பொறுத்த வரைக்கும் சித்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் கொண்டவர்கள். செவ்வாய் தான் உங்களுக்கு அதிபதி. அப்போ முருகப்பெருமானை நீங்கள் நிறைய வழிபாடு பண்ணணும். சித்திர நட்சத்திரக்காரவங்க வைகாசி விசாகமாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், கிருத்திகையாக இருக்கட்டும், முருகனுடைய விரதம் இருந்து வந்தீங்கன்னா, முருகாங்கிற பேர் சொல்லி வந்தீங்கன்னா சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும், முதன்மை கிடைக்கும், முன்னுரிமை கிடைக்கும். நாம் எந்த இடத்துல நம்ம போக முடியலையே, ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையே நினைக்கிறவங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை முருகப்பெருமான் வாங்கி தருவார். ஏன்னா உங்களுக்கு அதிபதி செவ்வாய். அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும். அப்படிப்பட்ட சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இளம் வயது கொஞ்சம் சிரமப்படுத்தும். இளம் வயது சாதகம் இல்லை. 30 வயசுக்கு பிறகுதான் சித்திர நட்சத்திரம் பிரபலமாகுவாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 3 30 எப்போ ஆரம்பிக்குதோ அதுலேருந்து ஒரு பிரபலம். 24ல் நம்ம பிரபலம் ஆகிறதுக்கான தகுதி வளர்த்துப்போம். 24 இயர்ஸ், 24வது வயசு உங்களுக்கான தலையெழுத்து மாற்றப்படும். 33, 30, 33 சிறப்பாக வருவீங்க. 42 உங்கள் வாழ்க்கையில் பதவிகள் கிடைக்கும்.
60 வயசு நிச்சயமாக உங்களுக்கான இலக்கை அடைவீர்கள். சித்திர நட்சத்திரத்துக்கு இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கை கொடுக்கும். அதுவும் முருகன்ற நாமதேயத்தை சொல்லி வரும் பொழுது முடியாத விஷயத்தையும் முருகன் உங்களுக்கு முடிச்சு கொடுப்பார். நீங்கள் நம்பலாம். அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி அப்படின்னாலே ராகு திசையிலே பிறப்பவர்கள். சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பயுமே ஒரு பயம், சந்தேகம் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். சித்திர நட்சத்திர குணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயம். யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவங்கள எதிர்க்கிறதுக்கு தயாராக இருப்போம். ஆனால் அங்கே எதிராளி எப்படின்னு பார்த்துக்கிட்டு உள்ளே இறங்குவோம். அதான் சித்திரை. அவன் ரொம்ப உஷ்டம், ரொம்ப ஒரு நல்ல மனுஷன் இல்லை, ரொம்ப சிரமம் கொடுக்கக்கூடிய மனுஷனாக இருக்கிறான்னா அவனை எதிர்க்கிறது வேண்டானே முடிவு பண்ணுவோம். வேற ஒரு ரூட்டில் அவனை எதிர்த்துக்கலாம், அப்படி பண்ணணும், அதான் நல்லது. அதே சுவாதி நட்சத்திரம் ராகு திசையில் பிறந்தவர்கள் அவர்களை வீழ்த்தணும்னு நாம் நினச்சா அவர்கள் எப்படி நம்மளை வீழ்த்தணும்னு முடிவு பண்ணுவார்கள். ஆரம்ப காலகட்டம் சுவாதி நட்சத்திரத்துக்கு இந்த உலகமே புரியாது. பள்ளி படிப்பாக இருக்கட்டும், எதிர்கால திட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே பாதியிலே நிற்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பள்ளி படிப்பு, எதிர்கால திட்டங்கள் எல்லாமே தாறுமாறாக மாறி போயிடும். நான் போட்ட கணக்கொன்று அவன் போட்ட கணக்கொன்று இரண்டுமே தவறானது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். கடவுள் போடுற கணக்கே புரிஞ்சுக்கிறதுக்கே லேட்டாகும். அதான் சுவாதி நட்சத்திரம். நம்ம ரொம்ப விரும்பி ஒரு விஷயத்தை ஓகே பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம்னா அது நடக்கிறது ரொம்ப டஃப் ஆகிடும். அதனால் சுவாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் ஆசைப்படுறத மனசில் வச்சுருங்க, இது ஆசைப்பட்டுடுங்க. ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுற வேண்டியது, அது பதவியாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும், அதை விடுத்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க. ஆசைப்பட்டது நடக்க ஆரம்பிக்கும். ஆசைப்பட்டதுலேயே நின்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா நடக்காது. அதுதான் உங்களுக்கு. ராகு திசையில் பிறந்திருக்கீங்க, நிறைய விரோதிகள் ஏற்படுவாங்க. நம்மளை பற்றி அபத்தமாக பேசுவாங்க. நம்ம அழிஞ்சு போகணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க நினைப்பாங்க. இந்த பிளாக் மேஜிக் செய்வன கோளாறுலாம் உங்களுக்கு தான் டக்குன்னு வைப்பாங்க. நிறைய பேர் பிளாக் மேஜிக்கில் அடிப்பட்டவங்களாம் உண்டு சுவாதி நட்சத்திரக்காரவங்க. ஏன்னா கண் திருஷ்டி அதிகமாக பட்டுடும், உங்களை முன்னேற விடாமல் தடுப்பாங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ சுவாதி நட்சத்திரக்காரவங்க, நான் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை மிதிச்சுக்கிட்டேன், எங்கள் வீட்டில் ஒரு தகடு கிடந்தது, என் முடியை காணும், என்னுடைய முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் துணிமணி காணுன்னே சொல்லுவாங்க. நான் ஒரு முக்கியமாக ஒரு உள்ளாடையை வந்து போட்டிருந்தேன் சார், அந்த உள்ளாடையை காணும் அப்படின்னு. ஏன்னா முக்கியமாக உங்களை வந்து கரகம் சொல்லுவாங்க, உங்கள் மற்றவங்களோட கவனிப்புக்கு நீங்கள் ஆளாவீங்க. அதனால் கவனமாக இருக்கணும் சுவாதி நட்சத்திரம். அப்போ துர்க்கையை கும்பிடணும். துர்க்கை தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம். துர்க்கை உங்களுக்கு பக்கத்தில் இருந்தான்னா உங்ககிட்ட யாருமே நெருங்க முடியாது. மகிஷாசுர மர்தினி அந்த மந்திர ஸ்லோகம் படிங்க. ஐகிரி நந்தினின்னு வரும், அந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து படிங்க. துர்க்கையுடைய காயத்ரியை படிங்க. இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா தைரியத்தை கொடுப்பார். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். எல்லாம் தூசாயிடும் உங்களுக்கு. அப்புறமா முதல்ல பயப்படுவீங்க, அப்புறமா நேர் வழியில் போய் சக்ஸஸ் பண்ணுறதை விட குறுக்கு வழியில் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம்னு முடிவு பண்ணிடுவீங்க. அதுதான் உங்களுடைய பலமே. அதான் ராகு. அப்படிப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்ப காலகட்டம் சந்தோஷத்தை கொடுக்கும், அப்புறமா ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். 27 வயசுக்கு பிறகு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சின்ன வயசில் சம்பாதிக்கணும், நிறைய பணம் சம்பாரித்து பணத்தை இன்னொருத்தவங்களுக்காக செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். பணத்தை சேர்க்கவே முடியாது சுவாதி நட்சத்திரத்தால். எவ்வளோ வந்தாலும் உள்ளே போயிட்டே இருக்கும். 10,000ன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. பணம் அதாவது பார்த்திங்கன்னா நெல் போட்டுக்கிட்டே இருந்தால் கொண்டுக்கிட்டே நிறைய கொள்ளும். 10,000 கிராமங்களில் இருக்கும். அதே மாதிரி தான் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தாது. கடன் கடன் கடன். ஏன்னா நிறைய தேவைகள் இழுத்து விட்டுருவோம். துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, துர்க்கை தான். அப்போ உங்களுக்கு 36 வயசுக்கு பிறகு படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். 42ல் ஹீரோவாயிடுவீங்க கண்டிப்பாக. ஆனால் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பணத்தை விட்டுட்டோம்னா ஜீரோவாயிடும். பணம் தான் உங்களை பெரிய அளவில் மைனஸ் ஆக்கும். யாராவது நல்ல பேர் சொல்கிறாங்க, கௌரவ பேர்கள் கொடுக்குறாங்கிறதுக்காக அவங்க பின்னாடி யோசிக்க வேண்டாம். எல்லாருக்கும் ஒரே திட்டம் தான், பணத்தில் கவனமாக இருங்க. விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதம். விசாக நட்சத்திரம்னா குரு தசையில் பிறப்பீங்க. பிடிவாதமாக இருங்க. நீங்கள் பிடிவாதமாக இருந்து ஒரு முடிவெடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். யாருக்காகவும் உங்கள் முடிவுகளை விட்டு கொடுக்காதீங்க. விசாக நட்சத்திரம் துளாராசிக்காரர்கள் உங்களுக்கு சுக்கிரனுடைய ஆட்சிநாதன் அவர். அதனால் பணங்காசு கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் உங்களை எதிர்பார்ப்புகளை விட்டு கொடுத்துடாதீங்க. அது 1, 2, 3ஆம் பாதம். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி. வயசில் பெரியவர்கள் சொல் பேச்சு கேளுங்க. உங்கள் கணக்கு சரியாக வரும்பொழுது 23 வயசுலேருந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். 21 வயசே நல்லாயிருக்கும் விசாக நட்சத்திரத்துக்கு. ஆனால் இடம் பெயர்ப்பு தான் நல்லதை கொடுக்கும். ஒரு இடத்த விட்டு இடம் மாறினா தான் உங்களுக்கு யோகம். ஒன்று பூர்வீகத்தை விட்டு மாறணும். எப்பயுமே ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொஞ்ச நாள் தான் ஒரு இடம், அதுக்கு பிறகு இடம் மாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும். துளாராசியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சூழ்நிலைகள் மாற்றங்கள் நடந்தே தீரும். ஒரு விஷயத்தை தக்க வச்சுக்கிட்டு நான் ஒரே ஊரில் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க துளாராசிக்காரர்கள். உங்களுக்கு அடிக்கடி சில மாற்றங்கள், நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, வண்டி வச்சுருக்கிறதுலேருந்து, டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், அடிக்கடி சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கும் போது தான் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும்.
பூர்வீக ஊர்களுக்கு போயிட்டு வாங்க, ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பூர்வீக ஊர்கள், சொந்த ஊர், வெளியூரில் போய் தங்கியிருந்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும் துளாராசிக்கு. அதே மாதிரி துளாராசிக்காரர்கள் சுற்றுலா பயணம் போயிட்டு வந்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படும். ஏதாவது சுற்றுலா போயிட்டு வந்தீங்கன்னா உடம்பு சரியாமல் போயிடும். சுற்றுலாக்கள்லாம் போகும்போது கவனமாக போங்க, நிறைய உடம்பு சரியாமல் போயிடும். பொருளாதாரத்தில் நிறைய மைனஸ் ஏற்படும். சுற்றுலா பயணங்களில் கவனமாக இருங்க துளாராசிக்காரர்கள். பொருளாதாரத்தில் கவனமாக இருங்க. எல்லா வயசுலையுமே உங்களுக்கு மணி மைண்டாக இருங்க, அப்போ தான் நல்லது. மற்றவங்க லாபத்தை பார்க்க வேண்டாம். விநாயகரை நீங்கள் முழுமையாக வழிபாடு பண்ணால் நிச்சயம் நல்லது நடக்கும். பிள்ளையாரை கும்பிடுங்க. துளாராசி விசாக நட்சத்திரமாக இருக்கட்டும், சித்திரையாக இருக்கட்டும், சுவாதியாக இருக்கட்டும், அவங்கவுங்க நட்சத்திரத்துக்குரிய சுவாமியும் வணங்கி பிள்ளையாரும் வணங்கும் போது அந்த பிள்ளையாரப்ப நிறைய மாற்றங்களை கொடுப்பார். இந்த வயசில் நான் சொன்ன வயசுகளில் நிச்சயமாக குறித்து வச்சுக்கோங்க, நல்லது நடக்கும். துளாராசியை பொறுத்தவரை பொதுவாக உங்களுடைய லைஃப்பில் எல்லா காலமும் சிறப்பாக இருக்கும். பணத்தை பற்றி யோசிக்கும் போது எல்லா நேரமும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.